உண்மைதாங்க.
நாம் நடத்தக்கூடிய நாடகமானது என்ன?
அருமையான நாடகம்.
என்ன நாடகம்?
குசல நாடகம். சரிங்க.
அடே, எல்லா இடத்தில் பேசுவதை போல என்னிடத்தில் அகடத்துக்கு பேசக்கூடாது.
ஓ, நம்ம நடத்தக்கூடிய நாடகம்.
அப்படி பேசினால் உன்னை சபித்து விடுவேன், ஜாக்கிரதை.
வேண்டாம் சார், ஒண்ணுமே பேச மாட்டேன், இனிமேல் பேச மாட்டேங்க. ஆமா, நீங்க யாருங்க? உங்களை பார்த்து யார் மாதிரி தெரியுங்களா?
கலந்தாரி சிறை என்று சொல்லக்கூடிய.
ஆமாங்க, கலந்தார் சிறை தான்.
இப்பேற்பட்ட நாடகத்திலே நான் யார்?
நீங்க யாருங்க?
என் பெயர் என்ன? என் தாய் தந்தையா?
தெரியல, நீங்க யாருன்னு. நீங்க யாருன்னு தெரியலையே. ஜாம கோடைங்க தாங்க.
உன்னை பிறகு பேசிக் கொள்கிறேன்.
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
இந்த காந்தாரா தேசம் வாழும்
யாருங்க?
என்னுடைய நாடோ காந்தார தேசம்.
நாடுங்க. ஓ, காந்தார தேசங்க.
காந்தார தேசத்திலே
சரிங்க.
காந்தார மன்னனுக்கும் சுவேதராஜனுக்கும் சுகுணவல்லிக்கு பிறந்த ஒரு பேர் தான் மாமன் சகுனி என்று தெரிந்து கொண்டாயா?
சரிங்க. ஓ, சகுனி மாமனுங்களா?
ஆ.
ஓட்டியோ சாமி, நீங்க தான் தெரியுங்களா? சாமி, தப்பா தவறா பேசுனதா நீங்க தான் முன்னச்சுக்கிட்டு போகணும்.
பிடி சாபம்.
வேண்டாம், வேண்டாம், பேச மாட்டேங்க, சத்தியம் பேச மாட்டேங்க.
ஓம் ரீம் கிரீம்.
வேண்டாம் சாமி, ஐஸ்கிரீம் எல்லாம் வேண்டாம்.
ஐஸ்கிரீம் இல்லடா, உன்னை சபிக்கிறேன்.
வேண்டாம். சாமி, மாசி, வேண்டாங்க, ஒன்றும் பேச மாட்டேங்க. சொல்லிட்டேங்க, எல்லாம் சொல்லிட்டேன்.
அப்படி இருந்தாலும் என்னுடைய நாடோ காந்தார தேசமா இருந்தாலும் நானும் அங்கில்லாமல் இந்த அஸ்தாபனத்திலே ஏன் இருக்கிறேன்?
நாடுங்க. எங்க ஏன், என்ன காரணங்க? ஏன் உங்க நாட்டுல இருக்கிறவங்க இந்த நாட்டுல இருக்கிறீங்க, என்ன காரணம்?
இதற்காக தெரியுமா?
எதற்காக சரி?
இந்த அஸ்தாபனத்தை தரைமட்டமாக்க வேண்டும் என்பது என்னுடைய லட்சியம்.
ஓ, எதனாலங்க? லட்சியங்க.
பழிக்கு பழி, வஞ்சத்துக்கு வஞ்சம் வாங்க வேண்டும்.
பலிக்கு பலி. சரிங்க.
அதனாலே உதட்டிலே உறவு, உள்ளே பகை வைத்து இந்த திருமணத்திலே நான் வாழ்ந்து வருகிறேன்.
உதவி. சாமி, ஒரு சின்ன சந்தை தப்பா பண்ணல.
என்ன
தெரியாத மண்ணு பழிக்கு பழி வாங்க சொல்றீங்க. அவங்களுக்கு உங்களை என்ன சம்பந்தம், என்ன பகைங்க சொன்னாதான்.
துரிய மன்னனுக்கு நானோ சொந்த தாய் மாமனடா.
உங்களுக்கு என்ன பகை? சொந்த தாய் மாமா இருந்துட்டு ஏன் அவர் பேர் நீங்க பழி வாங்குறீங்க, என்ன காரணங்க?
அதுவெல்லாம் பழைய கதை.
சரிங்க,
அதையெல்லாம் சொன்னால் எனக்கே ஒரு ராத்திரி போதாடா.
உண்மைதாங்க சாமி. சரிங்க.
என் குடும்பத்தையே எதற்கும் இல்லாமல் நிர்மூலமாக்கி விட்டார்கள் அந்த கங்கை மீதன் பீஷ்மர்.
ஆமாங்க. யாருங்க? பேசுவாங்க. சரிங்க
அதனாலே பழிக்கு பழி வாங்க வேண்டும், வஞ்சத்துக்கு வஞ்சத்திற்கு வேண்டும் என்பது என்னுடைய லட்சியம்.
சரிங்க சரிங்க. உங்களை வச்சுங்க.
அப்படி இருந்து கொண்டிருக்கிறேன்.
சரிங்க சரிங்க.
இருந்தாலும் பெற்றெடுத்தது தாய் தந்தையா இருக்கலாம்.
இருக்கலாங்க.
ஆனால் போதனைகள் செய்ததெல்லாம் இந்த தாய் மாமன், ஊட்டி வளர்த்ததெல்லாம் அவருடைய தாய் தந்தையா இருக்கலாம்.
யாருங்க? தாய் இருக்கலாம்.
உபதேசம் செய்வதெல்லாம் இந்த தாய் மாமன். நான் கிழித்த கோட்டை ஒருபோதும் தாண்ட மாட்டான் தெரிய மன்னன்.
தாய் தைரிய மாமன். நீங்க சொன்னா ஒருபோதும் தாண்ட மாட்டாருங்க. பரவாயில்ல பரவாயில்லைங்க. உங்க பேச்சுக்கு அவ்வளவு மதிப்பு மரியாதைங்க.
இருந்தாலும் அவசர காரியமாக வந்திருக்காயே, என்ன விஷயம்?
இருந்தாலுங்க. ஆமாங்க, அவங்க உங்க மருமக கூப்பிட்டாங்க.
அப்படியா?
ஆமாங்க, போலாங்க.
மருமகன் அழைத்தான் என்றால் அதிலே 1000 அர்த்தங்கள் இருக்கும்.
ஆமா சாமி, உண்மைதாங்க.
எந்த ஒரு யோசனை கேட்டாலும் நான் இல்லாமல் முடிவெடுக்க மாட்டான்.
ஆமாங்க, உண்மைதாங்க. முடிவே எட்ட மாட்டேங்கிறாங்க. போலாங்க.
அடே, அந்த துரிய மன்னனோ காளி தேவியை வைத்து பூஜை செய்து கொண்டிருந்தான்.
எங்க? சரிங்க. ஆமாங்க.
ஒரு முறை நான் ஒரு ஆலோசனை சொன்னேன்.
சரிங்க. எப்படிங்க? ஆ ஆ ஆ ஆ.
அதன்படி நடந்தனாலே அந்த காளியை தூக்கி கடலிலே போட்டுவிட்டு எண்ணெய் கொண்டு அந்த காளி இடத்தை வைத்து என்னை பூஜை செய்து கொண்டிருக்கிறான்.
ஓ, உங்களுங்க கடவுளா நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, பார்க்கலாமா?
வாங்க போய் பார்க்கலாம். பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆமா.
அப்படியா?
ஆமா, உன் பாதம் வேணாம் வேணாம் கோமாளி. உன் பாதம் பணிந்தனையா என் தாய் மாமா.
தெரியுமா?
மாமா ஆமா, அந்த மல்லிகை மலர் பறித்து என் மாமா. ஆமா, ஆமா, மலர் பாதம் போட்டு செய்த என் தாய் மாமா.
அருமை அருமை.
மாமா பாதம் பணிந்தேன் மாமா.
மருமகனே தெரிய பூபா.
மாமா
மாமா மல்லிகை முல்லிகை என்று சொல்லக்கூடிய அனைத்து ஆசனாதி திரவங்களை பறித்து வந்து பன்னீரால் பாதத்தை கழுவி பட்டாடையால் இருவருடைய பட்டாடையால் உடைய திவ்ய பொற்பாதத்தை நீடுத்துரைத்து இந்த மாமன்னன் துரியராஜனும் துரியனுக்கு இளைய தம்பியாக விட துச்சாதன புலியும் உங்களுடைய பாதத்தை பணிகிறோம் மாமா.
வணக்கம் வணக்கம் மாமா.
மன்னா தெரிய பூபா.
மாமா
மருமகனே துச்சாதனா, யாருக்கும் வழங்காத சிரமானது
மாமா
உண்மைதான்.
தாய் மாமனுக்காக வணங்கியிருக்கிறது. நீ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி?
அப்ப எந்த திருப்பாதம் மலர் மந்தாரம் பூரித்தாதானே. அப்ப எந்த திருப்பாதம் மலர் மந்தாரம் பூரித்தாதானே. மருமகனே, நீ வருவாய் வெகு காலமாய், நீ வருவாய் வெகு காலமாய். நீங்கள் எந்த பாதம் படுத்தாதானே, எந்த பாதம் படுத்தாதானே.
மாமா
மருகனே தெரிய பூபா. துச்சாதனா, யாருக்கும் வணங்காத சிரமானது தாய் மாமனுக்காக வணங்கியதனாலே
மாமா
உண்மைதான்.
என்று என்றும் நீடுழியாக மன்னனாக நீயே இருப்பாயப்பா.
ஆகட்டும் ஆகட்டும் மாமா.
அவசர காரியமாக.
மாமா, இந்த பாண்டவர்களை எப்படி கொள்வது?
ஆ
பாதி நாட்டை இந்த அத்துவாட்டு வேந்தன் அரவக்கொடி மன்னன் துரியோதனன் எப்படி ஆள்வது?
ஆ ஆ
பாண்டவர்களை அடியோடு கருவளிக்கலாம் என்று நினைத்தால் கருவே அழித்தாலுமே பாலைவனமானது அறுத்தால் எப்படி தலை கொண்டு இருக்குமே, அது போல பாண்டவர் தலை கொண்டே இருக்கிறார்கள்.
ஆ மருகனே,
பாண்டவர் குரோணி சேனையானது கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து கொண்டே போகிறது.
உண்மைதான்.
இந்த துரியோதன குரோணி சேனமானது கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டு போகிறது. என்ன செய்வது மாமா?
அப்படியா
ஏது செய்வது? பாண்டவர்களை கொல்ல வேண்டும் மாமா.
மருகனே, நீ சொல்வது உண்மைதான். பாண்டவர் குலத்திலே ஒருவன் ஒரு குழந்தையோ குழந்தையானது பிறந்தால் ஒரு அக்ரோணி சேனைக்கு நிகரானவன், பலம் கொண்டவன், அப்பேற்பட்டவன்.
பிறந்தால் உண்மைதான். ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தை பிறந்து விட்டாலே பாண்டவனுக்கு ஒரு நாக்குடைய சேனை சேர்ந்ததை போல் இருக்கிறார்கள்.
ஆமா, உண்மைதான்.
அவ்வளவு ஒரு வீரம் தீரம் புஜபல பராக்கிரமத்தில் பிறக்கிறார்கள் பாண்டவனுக்கு பிறக்கக்கூடிய மக்கமார்கள்.
அப்படி பாண்டவர் குலத்திலே இப்பொழுது ஒரு கரு உருவாக போகிறது.
ஆமா
பாண்டவரையே அழிக்கலாம் என்று வலது கையில் கங்குலை கட்டுக் கொண்டு இருக்கிறோம். பாண்டவர்கள் சேர்ந்து கருவானது உருவாகி வந்து கொண்டிருக்கிறது.
நமக்கு ஒரு எதிரி புதிதாக உருவாக போகிறான். அதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும்.
மீண்டும் கௌரவருக்கு எதிரியா? யார் மாமா? எங்கு வருகிறான்? எப்படி வருகிறான்?
யார் தெரியுமா?
யார்?
வேறு யார் வீட்டிலும் இல்ல, உன் சொந்த தங்கச்சி வீட்டிலே தான்.
என் தங்கை வீட்டிலையா?
மாமா, என்ன மாமா பிதட்டுகிறீர்கள்? என் தங்கை எங்களுடைய அடைக்கலத்திலே எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு தெரியாம பண்ண மாட்டான். எங்களுக்கு தெரியாமல் படிக்கு எங்களுடைய தங்கை வீட்டில் எப்படி குழந்தை உற்பணமாகும்?
மாமா,
மருகனை தெரிய போப்பா, 100 பேருக்கும் ஒரே ஒரு தங்கை அள்ளி செல்லமாக. யார்?
யார்
திருச்சடை.
ஆமா,
தங்கை திருச்சடை?
அவள் மீது உயிரைய வைத்திருந்தீர்கள்.
ஆமா,
உயிரே அவள்தான் எங்களுக்கு.
ஆனால் அவளோ நீங்கள் பாசத்தை கொட்டி கொட்டி வளர்த்தீர்கள். அவளோ உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டாரே.
எப்படிங்க நம்பிக்கை தருவாங்க?
நம்பிக்கை துரோகமா மாமா?
அது எப்படிங்க?
100 பேருக்கும் ஒரே ஒரு தங்கன்னு சொல்லி உரி உரி வளர்த்தாங்க, பாசத்தை கொட்டி கொட்டி வளர்த்தாங்க.
உண்மைதான். ஆமா
ஆனா யாரு?
யாரு?
கௌரவர்கள் 100 பேருமே.
அண்ணன் தம்பிங்க 100 பேருமே ஒரே தங்கச்சி, 100 பேத்துக்கு ஒரு தங்கச்சி அப்படின்னு சிந்து தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சைந்தவ மன்னனுக்கு அள்ளி செல்லமாக கல்யாணம் செஞ்சு கொடுத்தாங்க.
ஆமா, ஒரு தங்கச்சி என்று சொல்லி உண்மைதான் செஞ்சு கொடுத்து மிகவும் பாசமாக இருந்தார்கள்.
சரி,
அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது.
ஆமா,
அவளுக்கு பெயர் என்ன? காந்தாரி.
கலந்தாரி.
தன்னுடைய தாய் பேர் என்ன?
அதாவது துரியோதனாதிகளுடைய தாயார் பெயரோ காந்தாரி.
நம்முடைய அம்மா பேர் இருக்குன்னு சொல்லி தங்கை மகளுக்கு கலந்தாரி என்று பெயர் வைத்தார்கள்.
அடேங்கப்பா.
ஆமா.
அப்படி பெயர் வைத்து
இதில் கூட பார்த்தீர்களா? என் பெற்ற வீட்டு பெயரானது போகாமல் இருக்கும் என்பதற்காக என் தங்கை துர்ச்சடை என்ற பிள்ளைக்கு கூட கலந்தார் என்று பெயர் வைத்திருக்கிறார். யார்? என்னுடைய தங்கை.
உண்மைதான். அப்படி வைத்து 100 பேருக்கும் ஒரே ஒரு தாய் மாமன் சொல்லி, ஒரே ஒரு தங்கச்சி பொண்ணு சொல்லி நீங்களும் சந்தோஷமா இருந்தீர்கள்.
இப்படி இருக்கும் தருவாயில
அவ்வளவு வயதானது, 5 வயதானது.
சரி,
அப்ப நீங்க என்ன மனக்கோடு கட்டிருந்த? நமக்கு தங்கச்சிக்கு ஒரே ஒரு மகன், நமக்கு 8 தேருக்கு அதிபதியான நகுலகுமாரன்.
ஆமா, ஒரே ஒரு மகன். ஆமா,
8 பேர்த்து நக்குனவன்.
8 தேருக்கு அதிபதி.
8 தேருக்கு அதிபதி லக்ஷ்மணகுமாரன்.
லட்சுமணகுமாரனை யான் பெற்றெடுத்தேன்.
நம்முடைய மகனுக்கு நம்முடைய தங்கச்சி மகளை கல்யாணம் பண்ண சொல்லி மனக்கோட்டை கட்டியிருந்த நீ.
திருமணம் செய்து வைக்கலாம் என்று மனக்கோட்டையானது கட்டி வைத்தேன்.
ஆனா இதை தெரிந்து கொண்ட உன் தங்கை என்ன பண்ண தெரியுமா?
என் மனதிலே சரி என்ன செய்தார்?
நம்முடைய அண்ணன் மகனுக்கு மகளை கொடுக்க கூடாது என்று சொல்லி உங்களுடைய எதிரி மகன் யார்? யார்? அர்ஜுனனுக்கு வள்ளிக்கு பிறந்த அழகு புலேந்திரனுக்கு உன் தங்கச்சி புள்ள 5 வயசு, புலேந்திரனுக்கு 7 வயசு, கையில மாம்பழத்தை கொடுத்து செல்ல கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
சரி
ஏங்க நீங்க இவ்வளவு தூரத்துக்கு வீரமா இருந்து என்னங்க புரோஜனம்?
இல்ல கல்யாணமா?
ஆமா,
ஏன்
உங்க தங்கச்சியே உங்களுக்கு எதிரியா இருக்குது.
கூட இருந்தே குடி வைத்து விட்டால்.
அதாவது 100 பேர் அண்ணன் தம்பிங்களுடைய சீர்வரிசை எல்லாம் வாங்கி தின்னுபுட்டு உங்களுடைய எதிரியாகிய அந்த பாண்டவர் குலத்தில் பிறந்த
ஆ ஆ ஆ
சோதரா
அர்ஜுன மகாராஜனுக்கும் அல்லிக்கு பிறந்த அல்லி மகன் புலேந்திரனுக்கு சின்னம் சிறு வயதா இருக்கும் போது உங்களுக்கே தெரியாம கல்யாணம் செஞ்சு வச்சிருக்கிறான்னா அவ எப்படியாம்பட்ட கேப் மாதிரியா இருப்பான்.
ஆ ஆ ஆ ஆமா ஆ.
மாமா
அதனாலே இதை தெரிந்த உடனே எவ்வளவு பாசம் வச்சிருந்தீங்களோ அந்த அளவுக்கு அதை விட பல மடங்கு கோபப்பட்டீர்கள். யாரு தங்கச்சி மேல?
என் அண்ணன் மகன் 8 தேருக்கு அதிபதி லக்ஷ்மணகுமாரன் என்றைக்கு
ஆ
என் மகனுக்கு
பிறந்தானோ, என் தங்கைக்கு எப்படி ஒரு கலந்தார் என்ற பெண்மகளை பெற்றெடுத்தாலோ அன்று நாள் முதலாக இன்று நாள் வரையிலுமே எங்கள் மனதிலே நாங்கள் கல்கோட்டை கட்டி வந்தோம்.
ஆ ஆ ஆ
மனக்கோட்டை.
மனக்கோட்டை கட்டியிருந்தீர்கள்.
என் மகனுக்கு லக்னகுமாரனுக்கு என் தங்கை மகள் கலந்தாரியை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பதற்காக.
ஆமா ஆமா, உங்களுடைய மனக்கோட்டையெல்லாம் மண்கோட்டையாக சிதைத்து விட்டால்.
ஆனா
என் மகனுக்கு என்னவாமா குறை?
ஆ ஆ
8 தேருக்கு அதிபதி, 56 நாட்டுக்கு மன்னர்.
ஆ ஆ ஆ ஆமா.
எனக்கு அப்புறம் யாரு? தந்தைக்கு அப்புறம் பையன்தான் நாட்டை ஆள போறான். அப்படி இருக்க என் தங்கையானவள் சதி செய்து விட்டார்.
ஆ ஆ.
அண்ணா
என்ன செய்வது?
ஆனால் உங்கள் மீது
சண்டாளி
ஏங்க எனக்கு இன்னொரு சந்தேகம்.
என்னப்பா என்னப்பா?
ஏன்னா துரியோதன மகனுக்கு வந்து
8 தேருக்கு அதிபதி லக்குடுங்குமாரன்.
8 பேர்த்து நக்கணுவனுக்கு நாம எப்படி பொண்ணு?
யார் அது?
என்னப்பா நீ சும்மா வந்த என் பையன் 8 பேருக்கு நக்குன்னு பார்த்து நீ
8 தேருக்கு அதிபதிங்க.
அட அப்படி இல்லப்பா,
தேருக்கு அதிபதி.
ஏய் போகல
8 குதிரைகளை ஒன்றாக கூட்டி
இல்ல இன்னொன்னு சேர்த்து நக்கிருக்கலாமே.
ஏன்
ஓட ராஜேந்திரன்
8 தேர்களை ஒன்றாக பூட்டி ஓட்டக்கூடிய வல்லமை படைத்தவன். அப்பேற்பட்டவனுக்கு மகனை கொடுக்காமல் எதிரி மகனுக்கு அந்த புலேந்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என்ன பண்ணாங்க?
விடுவோமா?
மாமா
அதாவது குழந்தை பிறக்கும் பொழுது என்னென்ன சீர்வசனம் பண்ணுமோ அதெல்லாம் செஞ்சீங்க. பேர் வைக்கும் பொழுது தங்கச்சி பிள்ளைக்கு எவ்வளவு சீர்வசனம் பண்ணுமோ அதையெல்லாம் பண்ணீங்க.
யாரு இருக்கிறா?
யானை வேல்
அண்ணன் தம்பிங்க ஊர்க்காரங்களா என்ன பேசி போடுவாங்க, நாட்டு மக்கள் எல்லாம் அண்ணன் தம்பிக்கு 100 பேர் இருக்கிறாங்க, தங்கச்சி பிள்ளைக்கு ஒண்ணுமே சீர்வரிசை ஒண்ணுமே தரலையேன்னு சொல்லி பார்ப்போர்லாம் நகைப்பார் என்பதற்காக வேணா வேணா வேணாங்கிற அளவுக்கு அள்ளி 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 கொடுத்த சீதனம் எல்லாம்
ஆனா ஆமா ஆ ஆ ஆ வாரி வாரி அதையெல்லாம் நன்றி மறந்தவள் உன் தங்கச்சி.
ஏங்க இவனுங்க எங்கெங்க போய் சீர்வரிசை பண்ணாங்க.
ஏய்,
அதனால இந்த சீர்வரிசைய செய்யக்கூடாதுன்னு சொல்லிதான் மக வயசுக்கு வந்ததே கூட சொல்லல, கல்யாணம் செஞ்சதும் சொல்லல.
எப்படி சொல்லுவாங்க?
அதானே
கல்யாணம் செஞ்சதுல இருந்து கோபம் வந்துருச்சு தங்கச்சி மேல. அதனால்தான் இது நாள் வரைக்கும் கல்யாணம் ஆன நாள்ல இருந்து
இப்ப இந்த இடத்துல மாமா இரு மாமா, இந்த இடத்துல குண்டு மாமா இப்ப ரெண்டாவது போறாரு பாக்குறீங்களா?
ஏங்க ஏங்க நாங்க பாருங்க, எங்க மகாராஜா யாரு? ஜெகன் மாமா. உங்க மாமனுக்கு நான் மந்திரிங்க.
நடுவீட்டு குத்து விளக்கு என்னுடைய வலது கை போன்றவன்.
ஆஹா, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா? எங்க பொழப்பு அவ்வளவுதான் இன்னைக்கு.
மாமா சரி, இருந்தாலும் இருக்கட்டும்.
அதனாலே இப்பொழுது அவ 5 வயசுல கல்யாணம் பண்ணதோட
சின்னம் சிறு வயதுல.
சரி,
நீ கோபப்பட்டு அதுல இருந்து போறதே இல்ல தங்கச்சி வீட்டுக்கு.
ஆமா.
கோபம் மலையளவு கோபம் இருந்ததுனாலே தங்கச்சியா மறந்துட்டு அங்க கால் எடுத்து வச்சதே இல்லை இது வரைக்கும், இல்லையா?
சரி சரி,
சிந்து தேசம் போனதே இல்லை. இப்ப அவ எப்படி இருக்கா தெரியுமா?
எப்படி
5 வயசுல கல்யாணம் பண்ணவ இப்ப பூத்து குலுங்கி புது மலர் போல் இருக்கிறாள். அதாவது பருவமங்கையாகி விட்டாள்.
16 நிறைந்த பருவம் மங்கை அடைந்து விட்டான்.
ஆமா,
தம்பி, இதுவே சமயம்.
ஆகட்டும், சற்று வருதுங்க மாமனிடத்தில் ஆலோசனை கேட்டுவிட்டு
வாய் வார்த்தை என்ன வருகிறது என்று பார்ப்போம்.
மாமா.
அவளோ வயதுக்கு வந்து பூப்படைந்து விட்டாள்.
சரி
அதுவெல்லாம் முடிந்து விட்டது.
சரி,
அந்த திரட்டு கல்யாணம் முடிந்து விட்டது. இதை தெரிந்து கொண்டு தெரிந்து விட்டால் யார் அல்லிராணி சும்மா இருப்பாளா?
மாட்டாங்க.
ஏன்னா சின்ன குழந்தைன்னு சொல்லி அம்மா வீட்லயே உங்க தங்கச்சி வீட்லயே விட்டு போயிட்டா.
ஆமா,
யார் மருமகளை? யார் அல்லிராணி? இப்ப பூத்து குலுங்கி புது மலர் போற இருக்கா அல்லவா? இனிமேல் சும்மா இருப்பாளா?
மாட்டாங்க.
இனிமேலுடைய மேலதாளத்தோடு வந்து உன்னுடைய தங்கச்சி வீட்டுக்கு நாட்டுக்கு வந்து சிந்து தேசம் வந்து மருமகளை மேலதாளத்தோடு அழைத்துக் கொண்டு போவாள்.
சரி,
அங்கு சென்று மகனையும் மகளையும் என்ன மருமகளையும் என்ன பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் நைட் விடுவாங்க, முதலிரவு விடுவாங்க.
திருமணம் செய்து
அப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா
இது என்னவா பஸ் நைட்டு?
முதலிரவு முதலிரவு.
முதல் இரவு, அதாவது சாத்தலக்கா மாத்தலக்கா
ஆமா
என்னப்பா நீ
இல்லைங்க, புருஷன் பொண்டாட்டி ஒண்ணு.
அடிக்கடி சிவன் பூஜையில கரடி போதுற மாதிரில வந்து பூந்து வீசிட்டு இருக்கிறேன்.
ஏங்க, புது பொண்டாட்டியும் புது பொண்ணையும் புது மாப்பிள்ளை புது பொண்ணு ஒன்னா விட்டா உடனே 10 மாசத்துல வாரிசு வரும்.
சரி,
ஆமா,
அப்ப பாண்டவர் பக்கம். ஏங்க அப்படி முறைக்காதீங்க.
நீ யாரு போறோம்? நீ யாரு போறோம்? யாரு போறோம்?
நான் உங்க பிறந்தாங்க.
அப்படி
அப்படி வாரிசு வந்து விட்டால் அந்த பானல் பக்கம்
ஊரக்குணை சேர சேர்ந்தது போலாகிவிடும். அதனால
அதை முளையிலேயே கிள்ளி எரிய வேண்டும், தடுக்க வேண்டும்.
எங்கே விதலிக்கல வேணும்?
முளையிலேயே அந்த பயிரை கிள்ள வேண்டும்.
விளையும் பயிர
அதற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
கிள்ளி எறிய வேண்டும்.
நீயோ கோபத்தையெல்லாம் மறந்து விடுங்கள்.
சரி,
மாமா
நாம் எல்லாரும் சிந்து தேசம் போக வேண்டும்.
தந்திர மார்க்கமாக இருக்க வேண்டுமா?
கோபத்தையெல்லாம் மறந்து உதட்டிலே உறவு வை, உள்ளே பகை வைத்து அதையெல்லாம் வெளிக்காட்டாம தங்கச்சி மீது மிகவும் பாசத்தை காட்டி நடிக்க வேண்டும். அப்படி அம்மா, நீ என் பையனுக்கு பொண்ணு கொடுக்கலையேங்கிற கோபத்துலதான் இதனால் வரைக்கும் உன் நாட்டுக்கு வரல.
காட்டி பிறகு என்ன செய்வது?
ஆனா இப்ப அவ வயசுக்கு வந்துட்டா இல்லையா? தாய் மாமன் சீர் செய்ய வேண்டும்.
அதனால
ஏன்னா உலக மக்கள் எல்லாம் என்னை கேவலமாக பேசுவார்கள்.
அவளை பார்த்தால் கோபமானது தணிந்துவிடும். ஆனால் இப்பொழுது இருக்கும் கோபத்துக்கு என்ன செய்வது?
கரெக்டுங்க, எங்க மகாராஜா சொன்னதுதான் கரெக்ட்.
அந்த கோபத்தை தணிக்க வேண்டும். ம்.
என்ன
இந்த சமயம் இதுவே இது சமயம் வயசுக்கு வந்து சொல்லல.
ஆ ஆமா. ஆ
அதனால அம்மா தங்கச்சி உன் மகளுக்கு நான் சீர்வரிசை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தந்திரமான முறையில திருமதுரைக்கு கூப்பிட்டு போறதுக்குள்ள நாம போய் அவளை எப்படியாவது கடத்திக்கிட்டு வந்துட்டா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர மாட்டாங்கல்ல.
ஆ ஆ ம். ஆ ஆ கடத்தி கொண்டு வரல வர தேவையில்லை.
இல்லைங்க,
உதட்டிலே உரம் வைத்து உள்ளே போய் வைத்து அங்கே பேச வேண்டும். தங்கச்சி இடத்திலே தந்திர மார்க்கமாக அழைத்து வர வேண்டும்.
தந்திரமான முறை.
நாட்டுக்கு அழைத்து வந்து பிறகு பேசிக்கொள்ளலாம்.
அழைத்து வந்து இங்க என்ன செய்வது? அப்படியா?
ஆ
ஆகட்டும்.
என்னங்க உங்களுக்கு இருக்க இருக்க மூளையே சனி மூளைங்க,
தனி மூளையா?
தனி மூளைங்க.
துணைக்கு வந்தாயா விலைக்கு வந்தாயா?
இல்லைங்க தனி மூளைங்க. இந்த ஐடியா முதையா தெரிஞ்சிருந்தா எப்பவே போய் அது அந்த தங்கச்சி மகளை நம்ம இழுத்துக்கிட்டு வந்திருக்கலாங்க.
மந்திரிமார்களே.
நான் போயிருப்பேங்க.
ரெண்டு பெருசுங்க சேர்ந்துகிட்டு என்னென்ன வேலைத்தனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நம்மள வர்ற பாடு மாமா.
மருமகனே, என்னுடைய ஆலோசனை சரிதானே? அம்மா, தங்கச்சி, உன்னுடைய மகளுக்கு தாய் மாமன் சீதனம் கொடுக்கிறேன், தங்கச்சி மகளை பிடிச்சி அனுப்பு அப்படின்னு சொல்லி தந்திர மார்க்கமாக அழைத்து வர வேண்டும்.
சரி,
கேட்டுக்கொள்,
ஆகட்டும்.
அப்படி அழைத்து வந்து பிறகு பேசிக்கொள்ளலாம்.
புறப்பட வேண்டும். அப்படியா?
சீக்கிரம் புறப்படுங்க, புறப்படுங்க.
புறப்படலாம், புறப்படலாமா? வாருங்கள் போகலாம்.
ஓ கோவாலி அண்ணா, ஓ ஹரி கோவிந்தா, ஐயா நல்லவர்க்கு காலம் கேத்தையா. ஓ கோவாலி அண்ணா,
என்ன பண்ற? என்ன தெரியுது?
உன் பதமான என்னாலும் நான் மறவேன். அருகே கண்ணா அத்தா தொடங்கிய தன்னதுக்கு ஐயா தன்மதிக்கு அந்த தரணி புக காத்தவரா
என்னடா வாயை திறந்துருக்கிற?
தடகைய தவமிட்டு தரணி புக காத்தவரா அந்த ராவணனே கொல்ல வேண்டி ஐயா கொல்ல வேண்டி அந்த லக்கிக்கு சென்றவன ராவணனை கொல்ல வேண்டி லக்கிக்கு சென்றவர நான் கண்டேன் வருவேன்.